உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் மூன்றாம் வாரம் புதன். மாமியாரும் மருமகளும், நகோமியும் பேதுருவின் மாமியாரும். விவிலியத்தின் பக்கங்களில் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் உலா வருகிறார்கள். அவர்களில் மாமியார் என்னும் பெயரில் இரண்டே பேர்தான் இருக்கிறார்கள் என்றால் நீங்கள் வியப்படைவீர்கள். ஆம், அதுதான் உண்மை. பழைய ஏற்பாட்டில் ரூத்துவின் மாமியார் நகோமியையும், புதிய ஏற்பாட்டில் பேதுருவின் மாமியாரும், அதாவது பெயர் கூட தரப்படவில்லை என இரண்டு மாமியார்களைத்தான் நாம் பார்க்கிறோம். இது முதல் வியப்பு. இரண்டாவதாக, மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் உட்பட பல பழமொழிகளும் கதைகளும் கவிதைகளும் மாமியார்களை எதிர்மறையாகவே சித்தரிக்கின்ற வேளையில் விவிலியத்தில் இரு மாமியார்களும் நேர்மறையாக காட்டப்படுகிறார்கள் என்பது இன்னொரு வியப்பு. ஒன்று, பரிவுள்ளம் கொண்ட புரட்சி மாமியார் நகோமி. பழைய ஏற்பாட்டின் ரூத் நூலில்தான் ரூத்தின் மாமியாரான நகோமியை நாம் சந்திக்கிறோம். தன் மகன்களின் இறப்புக்கு பின் கைம் பெண்களான ஓர்பா, ரூத் என்னும் தம் இரு மருமகள்களையும் பரிவுடனும் புரிந்துணர்வுடனும் அணுகும் அன்பான மாமியாராக முதல் அதிகாரத்திலேயே அவரை சந்திக்கிறோம். முதலில் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பிச் செல்லுங்கள். இறந்தவர்களுக்கும் எனக்கும் நீங்கள் பரிவு காட்டியது போல் ஆண்டவரும் உங்களுக்கு பரிவு காட்டுவாராக, ரூத்து 1:8 என்று சொல்வதன் மூலம் நம் கவனத்தை ஈர்க்கிறார் நகோமி. அதையும் தாண்டி இன்னும் ஒருபடி மேலே போய், நீங்கள் இருவரும் மீண்டும் மணம் செய்து கொண்டு நலமுடன் இல்வாழ்க்கை நடத்த ஆண்டவர் அருள் புரிவாராக, ரூத்து 1:9 என்று சொல்வதன் மூலம் கைம்பெண்களின் மறுமணத்தை ஆதரிக்கும் முற்போக்கு பெண்மணியாக நம் மனங்களில் உயர்ந்து நிற்கிறார் நகோமி.
மூத்த மருமகள் ஓர்பா பிரிந்து சென்றாலும் ரூத்து தம் மாமியாருடன் யூதா நாட்டிலுள்ள பெத்லகேம் வந்து சேர்கிறார். இங்கும் நகோமி தம் மருமகளுக்கு நல்ல வழிகாட்டும் தாய் போல செயல்படுகிறார். தம் உறவினரான போவாசின் வயலில் கதிர் பொறுக்கிய அனுபவத்தை ரூத்து மாமியாருடன் பகிர்ந்தபோது, ஆம் மகளே, நீ அவருடைய பணிப்பெண்களோடு இருப்பது தான் நல்லது. வேறொருவரது வயலுக்கு நீ போனால் அங்கு ஆண்கள் உனக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடும். ரூத்து 2:22 என்று தாயுள்ளத்தோடு சொல்லி நம் இதயத்தை கவர்கிறார். தன் மருமகள் ரூத்து தம் உறவினரான போவாஸை திருமணம் செய்வது நல்லது என்று எண்ணிய நகோமி ரூத்திடம், நீ இல்வாழ்க்கையில் ஈடுபட்டு மகிழ்ச்சியுடன் இருக்குமாறு செய்வது என் கடமை அல்லவா என்று சொல்லி அதற்கான ஆலோசனையை வழங்குகிறார். நிறைவாக போவாசு ரூத்தை திருமணம் செய்து கொள்கிறார். அவர்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். நகோமி அக்குழந்தையை கையில் எடுத்து மார்போடு அணைத்து கொண்டார். அவரே அதை பேணி வளர்க்கும் தாயானார். ரூத்து 4:16 என்ற தமிழ் திருப்படை போல இனிமையாக நிறைவடைகிறது ரூத்து நூல். ஊர் பெண்கள் எல்லாரும் போற்றும் உயர்ந்த மாமியாரான நகோமியை போல எல்லா மாமியார்களும் இருந்தால் எத்துணை நலம். 2. சீடராய் மாறிய பேதுருவின் மாமியார். புதிய ஏற்பாட்டில் காணும் ஒரே மாமியாரான பேதுருவின் மாமியாரை பற்றி தகவல்கள் மிகவும் குறைவு. ஆனால் கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பது போல குறைந்த தகவல்கள் கூட பேதுருவின் மாமியார் பற்றி 4 நிறைவான செய்திகளை எடுத்துரைக்கின்றன. 1. பேதுருவின் மாமியார் காய்ச்சலால் துன்புற்றதையும் இயேசு அவரை குணப்படுத்தியதையும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா என ஒத்தமை நற்செய்தியாளர்கள் மூவருமே மத்தேயு 8:14, மார்க்கு 1:30, லூக்கு 4:38 பதிவு செய்திருப்பது ஒரு சிறப்பாகும். இதன் மூலம் இந்நிகழ்வு தொடக்க திரு அவையினர் அனைவருக்கும் நன்கு அறிமுகமாய் இருந்தது என்று சொல்லலாம், கொள்ளலாம்.
2. மத்தேயு நற்செய்தியாளர் சொல்லாத ஒரு தகவலை மார்க்கும் லூக்காவும் நமக்கு தருவார்கள். பேதுருவின் மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். மார்க்கு 1:3 என்று மார்க்கிலும், சீமோனின் மாமியார் காய்ச்சலால் துன்புற்ற நிலையில் இருந்தார். அவர்கள் அவளுக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். லூக்கா 4:38 என்று லூக்காவிலும் வாசிக்கிறோம். பேதுருவின் மாமியாரின் துன்பத்தை கண்டு இயேசுவிடம் பரிந்து பேசினார்கள் என்பது அந்த பெண்மணி மீது அவர்கள் எத்தனை பாசம் கொண்டிருந்தனர் என்பதை காட்டுகிறது. தன் மருமகன் உட்பட அனைவரின் நல்லெண்ணத்தையும் பெற்றிருந்த பெண் என்னும் பெருமையை பேதுருவின் மாமியாருக்கு கிடைக்கிறது. 3. இயேசு அவரை குணப்படுத்தும் நிகழ்வும் நம் கவனத்தை ஈர்க்கிறது. இயேசு அவரது கையை தொட்டார். மத்தேயு 8:15 என்று மத்தேயு நற்செய்தியிலும், இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து தூக்கினார். மார்க்கு 1:31 என்று மார்க்கு நற்செய்தியிலும், இயேசு அவர் அருகில் சென்று காய்ச்சலை கடிந்து கொண்டார். லூக்கு 4:39 என்று லூக்கா நற்செய்தியிலும் வாசிக்கிறோம். அந்த வீட்டில் இருந்த மற்றவர்களைப் போலவே இயேசுவும் அந்த பெண்மணியின் மீது நல்லெண்ணம் கொண்டிருந்தார் என்பதையே இவை குறிக்கின்றன. 4. பேதுருவின் மாமியாரை மிகவும் உயர்த்தும் செய்தி காய்ச்சலிருந்து நலம் பெற்றதும் அவர் செய்ததுதான். அவரும் எழுந்து இயேசுவுக்கு பணிவிடை செய்தார். மத்தேயு 8:15 என்று மத்தேயுவும் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மார்க்கு 1:30 என மார்க்குவும் உடனே அவர் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார். லூக்கா 4:39 என லூக்காவும் பதிவு செய்துள்ளது நம்மை வியக்க வைக்கிறது. இவ்வாறு ஒரு குடும்பத்தின் தலைவி என்னும் நிலையையும் கடந்து இயேசுவின் சீடர் போல இயேசுவுக்கும் அவருடன் வந்தவர்களுக்கும் பணிவிடை செய்து நம் மனத்தில் உயர்கிறார். அது மட்டுமல்ல, அதுவரையில் காய்ச்சலால் துன்புற்றிருந்தாலும் நலம் பெற்றதும் அவரது சிந்தனை இயேசுவுக்கு பணிவிடை செய்வதிலேயே இருந்தது என்பது அவரது தன்னலமற்ற பொதுநலம் நிறைந்த சீடத்துவ ஆளுமையை அழகுற எடுத்துரைக்கிறது. இவ்வாறு மாமியார்களுக்கு மட்டுமல்ல, இயேசுவை பின்பற்ற விரும்பும் அனைவருக்குமே மாமியாராக உயர்ந்து நிற்கிறார் பேதுருவின் மாமியார். எனவே நகோமியைப் போலவும் பேதுருவின் மாமியார் போலவும் அனைத்து மாமியார்களும் இருக்க வேண்டும் என்று திரு அவை விரும்புகிறது. இறைவன் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.